Hi friends, welcome to Akshaya dot com. குக்கர்ல ரெண்டே விசில் தாங்க, சட்டு புட்டுன்னு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அதிக டைம் எடுக்காது. இந்த மாதிரி ஈஸியாக டேஸ்டியாக செய்து வைங்க. கடைசி சொட்டு வர ஊற்றி ஊற்றி குடிப்பாங்க. வாங்க, இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு ஸ்பெஷல் ஒரு ஈஸியான டேஸ்டியான பாயாசம் ரெசிபி எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சூடானதும் இதில் பெரிய சைஸில் ஒரு கேரட்டை துருவி சேர்த்துக்கங்க. கொஞ்சம் பெரிய துளையுள்ள கிரேட்டரில் துருவி சேர்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக கிடைக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த நெய்யிலே கேரட்டை வதக்கி எடுத்துக்கங்க. அதில் இருக்க பச்சை வாசனைலாம் போய் ஈரப்பதம் வற்றி நல்லா ட்ரையாக வதங்கி வரணும். இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதும் இந்த கேரட் துருவலை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு சேர்த்துக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையுமே மாற்றி வச்சுட்டு இப்போ அதே குக்கரில் கொஞ்சம் நெய் விட்டுக்கங்க. அதில் அரைக்கப் அளவுக்கு பாசிப்பருப்பு நல்லா ஒரு முறை தண்ணியில் அலசிட்டு வடியை விட்டு பாசிப்பருப்பை சேர்த்து நல்லா அதில் இருக்க ஈரம் வற்றி வறுபட்டு வாசம் வரணும். அந்த அளவுக்கு வறுத்துக்கங்க. இந்த அளவுக்கு பாசிப்பருப்பு வறுபட்டதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. வச்சுட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு நைலான் ஜவ்வரிசி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை தண்ணீரை வடியை விட்டுட்டு ஜவ்வரிசியை மட்டும் சேர்த்துக்கங்க. ஊற வச்சுட்டு சேர்க்குறப்ப தான் கரையாமல் நம்மளுக்கு நல்லா முழுசு முழுசாக இருக்கும். இப்போ ஜவ்வரிசி எடுத்தோம்ல அதே கப்பில் நாலு கப் அளவுக்கு தண்ணீர் அளந்து ஊற்றிக்கங்க. அரை கப் பாசிப்பருப்பு ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்தோம். அதே கப்பில் நாலு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டே விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது அப்படியே விசில் வர்றதுக்குள்ளே இதுக்கு வேண்டிய வெள்ளைப்பாகை கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு சாஸ்பேனில் ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம், பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. ஊற்றி வெல்லம் கரைஞ்சி ஒரு கொதி வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே இறக்கி வச்சிடுங்க. வெள்ளை கரைசல் ரெடியாக எடுத்து இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கினதும் குக்கரை திறந்துக்கலாம். ரெண்டு விசில் வந்ததிலே பாசிப்பருப்பும் ஜவ்வரிசியும் நல்லா வெந்திருக்குங்க. இப்போ திறந்துட்டு கலந்துக்கங்க. நாலு கப் தண்ணி வச்சோம், அதிலே நல்லா வெந்து வந்திருக்கு சாஃப்டாக. இப்போ இதோட நம்ம கரையை வச்ச வெள்ளைக்கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கங்க. நான் வெல்லத்தை கரையை வச்சு சேர்த்ததுனால வடிகட்டி சேர்த்துருக்கேன். இதே நீங்கள் நாட்டு சக்கரை இருந்ததுன்னா அப்படியே கூட சேர்த்துக்கலாம் ரெண்டு கப் அளவுக்கு. இப்போ வெள்ளைக்கரைசல் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க.
கலந்துட்டு இப்போ இதோட வதக்கி ஆற வச்ச கேரட் துருவலை சேர்த்து அடுப்பு ஆன் பண்ணி ஒரு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. கேரட்டை நம்ம நெய்யில் நல்லா வதக்கி தான் சேர்த்துருக்கோம். அதனால் வேகிறதுக்கு அதிக டைம் எடுக்காது. இப்போ நல்லா கலந்து விட்டு ஒரு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். கொதிக்க பார்த்து இதில் ஒரு சிட்டிகை உப்பு, அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்து கலந்துடுங்க. இப்போ நல்லா ஒரு நிமிஷம் கொதித்து கேரட் வெந்து சாஃப்டாக இருக்குது. கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வந்திருக்கு. பாருங்கள், நல்லா கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ இதோட நெய்யில் வறுத்த முந்திரி, பாதாம், திராட்சையை சேர்த்துக்கங்க. உங்களுக்கு நட்ஸ் எந்த அளவுக்கு கூடுதலாகவோ கம்மியாகவோ உங்கள் விருப்பத்துக்கேற்ப சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டீஸ்பூன் நெய்யில் முந்திரி, கொஞ்சம் பாதாம், உலர்ந்த திராட்சை சேர்த்து வறுத்து எடுத்து சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்துடுங்க. கலந்துட்டு இதோட ஒரு கப் அளவுக்கு நல்லா திக்காக அரைச்ச தேங்காய் பாலை ஊற்றிக்கங்க. இதில் நம்ம வெள்ளைக்கரைசல் ஊற்றிருக்கோம், அதனால் தேங்காய் பால் ஊற்றுனீங்கன்னா திரிஞ்சு போகாமல் இருக்கும். இதே நீங்கள் காய்ச்சின பால் ஊற்றுற மாதிரி இருந்ததுன்னா அடுப்பு ஆஃப் பண்ணி லைட்டாக ஆறின பிறகு அதுக்கப்புறமா சேர்த்து கலந்துக்கங்க. தேங்காய் பாலில் செய்கிறப்ப தான் இந்த பாயாசம் ரொம்ப ரொம்ப சுவையாக நல்ல மணமாக அருமையாக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் தேங்காய் பால் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. தேங்காய் பால் சேர்த்ததுனால ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. அவ்வளோதான், சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டேஸ்டியான கேரட் ஜவ்வரிசி பாசிப்பருப்பு பாயாசம் ரெடி. இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பாசிப்பருப்போட ஜவ்வரிசி கேரட்லாம் சேர்ந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியை தரக்கூடிய சத்தும் சுவையும் கலந்து ஹெல்த்தியான இந்த பாயாசம் ரெசிபியை செய்து பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.